கோவையில் குடைகளை கொடையாய் கொடுத்த லைன்ஸ் கோவை லைன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்டம் சார்பில் சாலையோர வியாபாரிகளுக்கு குடைகள் வழங்கப்பட்டன கோவையில் லைன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்டத்தின் சார்பில் ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி உலக சேவை தினமாக கொண்டாடப்படுகிறது இந்த ஆண்டு சேவை தின உதவிகளை தொடர்ந்து பதினோரு நாட்கள் நடத்த முடிவெடுக்கப்பட்டு தினமும் ஒரு சமூக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது அன்னதானம் வழங்குதல் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி ஆயிரம் மரக்கன்றுகள் நடுதல் மாணவர்களுக்கு கழிப்பறை கட்டி தருதல் பசிப்பினி போக்குதல் கல்லூரிகளில் விழிப்புணர்வு பேரணிகள் நடத்துதல் ரத்ததான தான முகாம்கள் குளத்தை தூர்வார்தல் உள்ளிட்ட சமூக பணிகள் தினமும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது முதல் நாள் கோவை அரசு மருத்துவமனை இருதவியல் துறைக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் மதிப்புள்ள அலமாரி வழங்கப்பட்டு மருத்துவர்கள் கௌரவப்படுத்தப்பட்டனர் இரண்டாம் நாள் அரசு மருத்துவமனை மற்றும் ஆதரவற்றோர் இல்லங்களில் வசிக்கும் மக்களுக்கு உணவும் மூன்றாம் நாள் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரியுடன் இணைந்து இளைஞர் மேம்பாடு தொடர்பான விழிப்புணர்வு பேரணியும் நடத்தப்பட்டன நான்காம் நாள் கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் ஊட்டச்சத்து உணவுகள் வழங்கப்பட்டன ஐந்தாம் நாள் பார்வையற்றோர் இரத்த தானம் செய்யும் நிகழ்வும் ஆறாம் நாள் கோவையில் உள்ள பத்து அரசு பள்ளிகளுக்கு இரும்பு பீரோக்கள் வழங்கப்பட்டன ஏழாம் நாள் எஸ் என் கலை அறிவியல் கல்லூரியில் பெண்கள் மேம்பாடு மற்றும் பாலியல் குற்றங்களுக்கு எதிரான விழிப்புணர்வு கருத்தரங்கும் அதனைத் தொடர்ந்து நிர்மலா மகளிர் கல்லூரியில் இரத்ததான தான முகாம் நடத்தப்பட்டது எட்டாம் நாளான இன்று லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்டம் சார்பில் கோவை மாநகரில் சாலையோர ஏழை வியாபாரிகள் ஐம்பது பேருக்கு குடைகள் வழங்கப்பட்டன லைன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்டத்தின் மாவட்ட கவர்னர் சண்முக சுந்திரம் ஜிஎஸ்டி ஒருங்கிணைப்பாளர் இளங்கோ துணை கவர்னர்கள் தினகரன் பாரதி கேபினட் செயலாளர் ஆனந்த் கேபினட் பொருளாளர் சுரேந்தர் பிள்ளை நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் ரமணன் ராதிகா ஆகியோர் குடைகளை வழங்கினர்